பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 91, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 வரை. இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர், உன் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே வல்லமையாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவு நேரத்திலே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் சூழ்ந்திருந்து நீர் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வருகின்றீர். உமது பொன்னான வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கின்றீர். அந்த வார்த்தையின் வழியாக அந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்துகின்றீர். உம்மை விட்டு வலமோ இடமோ பிரிந்து சென்று விடாதபடி உம்மோடு ஒன்றித்திருக்க நீர் எங்களை பழக்குகின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை நீர் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களுக்காகவும் அடையாளங்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்திருக்கின்றீர். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் ஜெப வழிபாடில் கலந்து கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி இதுவரை ஜெபித்திருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு அவர்களுடைய குடும்பத்தில் இணைந்து அற்புதங்களை செய்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுகள் அனைத்தையும் நீர் மன்னிக்கும்படியாக மனதுருக்கத்தோடும் கண்ணீரோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மன்னிப்பு கேட்டு நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள ஒரு இணைப்பை நாங்கள் உடைத்திருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை குற்றப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். நீர் கொடுத்த அந்த உடலை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். அநேக பேருடைய வாழ்க்கையிலே நாங்கள் விளையாடி இருக்கின்றோம். மற்றவர்களுடைய பொருள்களையும் நில புலன்களையும் அபகரித்து கொண்டு அவர்களை நாங்கள் ஏமாற்றி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரையெல்லாம் ஏமாற்றி இருக்கிறோமோ அவர்களுக்கு 2 மடங்காக திருப்பி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஏனென்றால் நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் தரக்கூடிய வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் வர எங்களை நீர் ஆயத்தப்படுத்துகின்றீர். எனவே தான் இரக்கம் நிறைந்த உள்ளத்தோடு எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய குற்ற பழிகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ எங்களை பழக்குவிக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறவரே, எங்களை விண்ணகத்தில் இருந்து உற்று கவனித்து எங்களுடைய செயல்களை கண்டு நீர் மாட்சி பெறுகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம் அப்பா. இந்த நாளிலும் கூட அநேக மக்கள் அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தேடி வந்து உம்மை நோக்கி உருக்கமாக மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. அவருடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. அநேக குடும்பங்கள் இருளில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்களில் எவ்வளவோ தடைகள் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இருளில் இருக்கக்கூடிய மக்களை ஒளிக்கு கொண்டு வருவதற்காக ஒளியாய் இருக்கக்கூடிய நீர் மனித குலத்தை தேடி வந்தீரே. இந்த நாளிலே இருண்டு போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் கடந்து வந்து அவர்களை தாக்கி கொண்டு இருக்கக்கூடிய பொல்லாப்பான ஆவிகள் அனைத்தையும் அப்புறப்படுத்தி நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுத்து ஒவ்வொருவரையும் தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பேருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இரவு நேரங்களிலே பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். சாத்தான் கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அலைந்து திரிந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் எப்படி அழிக்கலாம் என்று இந்த உலகத்திலே கண்ணம் கட்டி அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அப்படிப்பட்ட சாத்தானுடைய செயல்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. எந்த ஒரு சாத்தானுடைய கிருகைகளும் எந்த ஒரு குடும்பத்தையும் தொட்டு விடாதபடி நீர் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக குடும்பங்கள் நோய்வாய்ப்பட்டு முடங்கி போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, நான் என்ன செய்வேன்? என்னுடைய குடும்பம் முழுவதும் இந்த உலகத்திலே நிரந்தரமாய் வாழ முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றது.
நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன், என்னுடைய பிள்ளைகள் எப்படி வாழப் போகிறது, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருந்தால் இவை எல்லாம் நடக்குமா என்று சொல்லி ஒரு கேள்விகளோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை கருணைக்கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்திடுவீராக. பிள்ளைகளுடைய குடும்பத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய பொல்லாப்பான ஆவிகள், தண்டனை தீர்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் தவறான வழியில் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் ஒரு வார்த்தைகளை கேட்காதபடி ஏனோ தானோ என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை தேற்றி அவர்களை தேடி வந்து அவர்களோடு நீர் இணைந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் அவர்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அழிந்து போய்விடும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. இந்த நாளிலே உமது மாறாத பேரன்பை அவர்கள் மீது நீர் காண்பித்து அவர்களை நீர் ஒவ்வொரு நாளும் தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது திரு சமூகத்திலே பேறு பெற்ற பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உமது அன்பு துணையை நாடி அவர்கள் வந்திருக்கிறார்களே, அவர்கள் இந்த நாளில் வெறும் கையோடு சென்று விடாதபடி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவர்களுக்கு துணையாகவும் பக்கபலனாகவும் இருந்து அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். தாத்தாமார்களையும் பாட்டிமார்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். குறிப்பாக கேன்சர் என்கின்ற அந்த பொல்லாப்பான நோயினால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அவர்களை நீர் தொடுவீராக, அந்த குடும்பத்தோடு பேசுவீராக ஆண்டவரே. அவர்களுடைய குடும்பத்தில் நீர் வலிமையாய் கடந்து வந்து நோய்களில் இருந்து அவர்கள் விடுதலை பெற்று என் ஆண்டவருடைய நாமத்தை போற்றி புகழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட மரித்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நாங்கள் உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக இரவும் பகலும் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய விண்ணக அரசியே, தொடர்ந்து உமது பிள்ளைகளை தேற்ற உமது மகனிடம் பரிந்து பேசும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.